ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ரகுராமுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து ஆவேசமாக வந்து போய் கத்துறாங்க. புவனேஸ்வரிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மாயாவை கண்ணா அப்படின்னா திட்டினதுனால ஜானகி அம்மா வந்து எல்லா உண்மையும் சொன்னதுனால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து புல்லட்டில் வந்து கிளம்புறாங்க. நம்ம ரகுராம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் ஜானகியும் சரி மாயாவும் சரி எந்த உண்மையும் ரகுராம் கிட்ட சொல்ல மாட்டாங்க. ரகுராம் கிட்ட சொல்லாத வரைக்கும் நம்ம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிடலான்னு சொல்லி பசுபதியும் புவனேஸ்வரியும் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியை யாரு கண்ணிலையும் பட விடாமல் பண்ணியாச்சு. மாயாவும் இனிமேட்டு அந்த ஹோட்டலில் வேலை பார்க்க முடியாது. மாயா வேலை பார்க்கலனாலே நிம்மதியாக இருக்கும். ரகுராம் போன வேகத்துக்கு மாயாவை ஊரை விட்டு கூட அமுச்சு வச்சிருப்பான். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மாயா மட்டும் இல்லைன்னா ரகுராம் குடும்பத்தையே ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாங்கிற மாதிரி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா புல்லட் சத்தம் வந்து கேட்குது, மகாலிங்கம் வந்திருப்பாரோ? மகாலிங்கம் புல்லட்லலாம் வரமாட்டார், காரில் தானே வருவார் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அம்மாடி ரகுராம் வந்திருக்காமா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையேண்ணே. எதுவாக இருந்தாலும் ரகுராம் எந்த நிலைமையில வந்திருக்கான்னு தெரில. வந்திருக்கிறத பார்த்தா எப்படி தெரியுது, கோவமாக தாம்மா வரான் ரகுராம் அப்படின்னு சொன்னோன்னே, தெரியலையே ஜானகி ஒருவேளை எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா நிச்சயம் வாய்ப்பு இல்லை, அப்படி நடந்துருந்துச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய ஆப்புங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சுதாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து, ஏய் புவனேஸ்வரி, என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு என்னென்ன காரியம்லாம் பண்ணி வச்சிருக்க, நீயும் திருந்திட்ட திருந்திட்ட நான் நினச்சி ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் குடும்பத்தை பழி வாங்கணும் தான் கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணி வைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உன்னோட சதியெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா அவன் மொட்டையா வந்து சதியெல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிறான், என்ன ஜானகி வந்து சொல்லி வச்சான்னு தெரியலையேன்னு சொல்லி பசுபதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிறுத்தியா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம சும்மா வந்து எங்க மேலதான் தப்பு இருக்குங்கிற, உன் குடும்பத்தினால தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என் பையன் இப்போ என் கூட இல்லாததுக்கே உன்னோட பொண்டாட்டியும் மாயாவும் தான் காரணங்கிற மாதிரி பசுபதி சொன்னோன்னே, டேய் அவளை தான் சொல்லிட்டேன், கார்த்தி எங்கடா இருக்கான், கார்த்தி போயிட்டானா அப்படின்னு சொல்லும்போது, என் பையன் என்கிட்ட இல்லாத நினச்சி நான் வேதனையோட இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, அப்படியா சரி உன் பையன் அப்பனா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே புவனேஸ்வரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அண்ணன் கொஞ்சம் அடக்கி வாசின, மாயாவும் சரி ஜானகியும் சரி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க கார்த்தி இருக்கிற விஷயத்தெல்லாம். அப்படி இருக்கும்போது இனிமேட்லாம் வந்து நம்ம பேச முடியாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரகுராம், நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் உன் குடும்பத்தினால வந்து சந்தித்தோம், ஆனால் எங்கள் மேலேயும் வந்து பழி போட்டு பேசணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம புவனேஸ்வரி. கத்திட்டா போதுமா, கார்த்தி இருக்காங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன், கார்த்தி அந்த ஹோட்டலில் இருக்கான்னு தெரிஞ்சு தானே நீ இப்படியெல்லாம் வந்து வேஷம் கட்டிக்கிட்டு மாயா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. அது தெரியாமல் நீ ஏன் பொண்ணை எனக்கு எதிராகவே வந்து திருப்பி விட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே புவனேஸ்வரி வந்து பாட்டமாயிட்டாங்க. என்னது, மாயாவை குடும்பத்தில் வந்து சேர்த்துக்கிட்டாங்களா? இவன் மாயாவை வந்து குடும்பத்தோட சேர்த்துக்காம தள்ளி வச்சதுனால தான் இத்தனை நாளாக நம்மளால் சதி செய்ய முடிஞ்சிச்சு. மாயா ரகுராம் வந்து கூட்டணி பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்களே. அவன் புத்திசாலி, இவ கோவக்காரன், ரெண்டும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு தான் ஆப்புங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க புவனேஸ்வரி கன்னத்தில். அப்போன்னு பார்த்து பசுபதி வந்து, ஏய் ஏன் தங்கச்சியை வந்து அடிக்கிறியா? நான் எப்படி நான் சாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கணும், சாட்டை மட்டும் கண்ணில் பட்டுச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லி நம்ம பசுபதியும் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கார்த்தியை நீங்களாக வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஏன் ஜானகியை வந்து இது மாதிரி உள்ளே வைக்கலான்னு பார்த்துருக்கீங்களா? அவ்வளோதான் சொல்லிட்டேன். இது தெரியாமல் நானும் வந்து சப்போர்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நீ அப்பயே வந்து இது மாதிரி சதி திட்டத்தெல்லாம் வந்து இறங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியாமல் போச்சுடா. நான் போய் உங்களால் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து பகைச்சிக்கிட்டு என் முடிவை கேட்காம செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இது மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கீங்களா, இல்லை வேறு எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான் பண்ணி வச்சுருக்கீங்களா? நீ கடைசி வரைக்கும் திருந்த மாட்டல்ல புவனேஸ்வரி. கார்த்தியை நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன். இல்லாத ஒருத்தனை நீ எப்படி கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து பேசி, உன் மனசை யாரோ மாற்றிருக்காங்க. என் சொந்தக்காரங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறேன்டா. அதையும் கார்த்தியை இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே நான் வந்து பிடிச்சிட்றேன். அந்த ஹோட்டலுக்கு தான் நான் இப்போ போக போகிறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பார்ப்போம் புவனேஸ்வரி என்ன மாதிரி சதி திட்டம் பண்ணுறாங்கன்னு.